திரும்பி பார்க்கிறேன் வந்த பாதையை, கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன்.
ஆ உங்க பேர் என்னண்ணா?
என் பேர் டேவிட் பிர்லா சிங்.
நீங்க எத்தனை வருஷமா இப்படி இருக்கீங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்தே இருக்கேன். தொண்ணூறு தொண்ணூத்தொன்று அந்த டைம்லேருந்து.
அப்பவுமே இப்படி தான் இருக்கீங்களா?
அப்போ கொஞ்சம் ஒன்றா இருந்தேன், இப்போ மெலிஞ்சு போனேன்.
பிறந்ததுலேருந்தே நீங்கள் இப்படி தான் இருக்கிறீங்களா?
இல்லை இல்லை, நான் க பிகாம் படிச்சுட்டு இருக்கும்போது தான் நான் இந்த மாதிரி படுக்கிறாங்க.
எதனால் இப்படி நீங்கள் பாதிக்கப்பட்டீங்க?
ஒரு விபத்து தான், ஒரு விபத்துன்னு சொல்லலாம். மேலேருந்து மாடியிலேருந்து கீழே விழுந்ததில் ஏற்பட்ட பாதிப்பு இடுப்பில்.
அதில் அந்த முதுகெலும்பு பாதிப்பு
ஆமாம்,
அது எத்தனை வருஷமா இருக்கும்?
இருபத்தொம்பது முப்பது வருஷம் ஆச்சு.
எப்படி நீங்கள் முன்னாடியே கிறிஸ்தவ குடும்பம் தானா?
ஆமாம், ஒரு பாரம்பரியமான ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் தான் வந்து.
அப்போவுமே நீங்கள் நல்லா ப்ரேயர்லாம் பண்ணுவீங்களா? சின்ன ஸ்டேஜ்
ஆமாம், சின்ன வயசுலேயே சண்டே கிளாஸ் எல்லாம் போயிட்டு சர்ச்சுக்கெலாம் போயிட்டு அதிலலாம் ஒழுக்கமாக தான் இருப்பேன்.
என்ன சர்ச்சைக்கு போயிட்டு இருந்தீங்க?
களியங்காடு சிஎஸ்ஐ சர்ச் தான், அங்கே தான் நாங்கள் மெம்பர்.
இப்போ அந்த விபத்துக்கு பிறகு உங்கள் சரீரம் எப்படி பாதிக்கப்பட்டது?
ஆ
என்னென்னலாம் நீங்கள் பண்ணுனீங்க சரீரத்துக்கு?
என்ன அது ஹிப் ஜாயிண்டில் பயங்கர பெயின். அப்படி அப்படி பெயின் ஆகி ஆகி ரொம்ப ரொம்ப எல்லா ஜாயிண்ட்ஸும் கெட்டு போயிடுச்சு. என்னால் நடக்கவே முடியாது. எல்லா ஜாயிண்ட்டும் பெயின் ஆகிடுச்சு. பேசக்கூட முடியாது, சாப்பிட முடியாது, அப்படி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தேன். ஆனால் எந்த ட்ரீட்மெண்ட்டுக்கும் அது சரியாகலை. அப்படி இருக்கேன்.
டாக்டர்லாம் என்ன சொல்லியிருந்தாங்க?
டாக்டர் வந்து அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லுவாங்க, அவங்களால கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லலாம். அது பென்ஸ் ஹாஸ்பிட்டலில் இருந்தோம், ஜேசன் ஹாஸ்பிட்டலில் இருந்திருக்கேன், பட்டாசாரி வைத்தியங்கள்லாம் பார்த்துருக்கேன். நிறைய எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரீட்மெண்ட் நாங்கள் எடுத்துருக்கோம். ஆனால் எந்த ட்ரீட்மெண்ட்லேயும் அது கொஞ்சம் கூட எனக்கு குறையில்லை, சரியாகலை.
அதுக்கு பிறகு உங்களுக்கு சரீரத்தில் ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்களா?
ஆ இல்லை இல்லை, ஒரு ஆப்ரேஷன் ஒன்றுமே பண்ணதே இல்லை.
சரி, இப்போ நீங்கள் முப்பது வருஷமாக அப்போ படுக்கையில் தான் இருக்கிறீங்க.
ஆமாம், படுக்கையில் தான் இருக்குது.
நீங்கள் இந்த ஆக்சிடெண்ட் உங்கள் லைஃப்பில் நடக்கும்போது நீங்கள் அதை எப்படி உணர்ந்தீங்க?
ஆ
அந்த நேரத்தில் உங்களுடைய சிந்தையெல்லாம் எப்படி இருந்தது?
சித்தனா வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற நிலைமையில தான் இருந்தேன்.
ம்.
ஆமாம், வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னா நடக்க எடுக்க முடியலன்னா என்ன ஆகும்?
இல்லை, அந்த உங்கள் மனநிலை அப்போ எப்படி இருந்தது?
மனநிலை வேதனையான மனநிலை தான். ரொம்ப ரொம்ப மன வேதனைப்பட்டேன். என்ன வே எந்த வேதனைப்பட்டாலும் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல.
ம்.
என்னாலே எதுவும் பண்ண முடியாதே. நான் என்ன என் சுயமாகவே என்னால் எதுவுமே பண்ண முடியாது.
ம்.
அந்த கண்டிஷனில் வந்துட்டேன்.
இப்போ இப்போ முப்பது வருஷ காலமாக இப்போ நீங்கள் படுக்கையில் தான் இருக்கிறீங்க, அப்படி தானே?
ஆ
உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது,
ஆமாம், படுக்க ஒன்றுமே பண்ண முடியாது. எல்லாமே அம்மா தான்.
அம்மா தான் பார்த்துக்கிறாங்க.
அம்மா தான் என்ன சின்ன ஒரு குழந்தைய, பிறந்த குழந்தைய எப்படி பார்ப்பாங்களோ அப்படி தான் இத்தனை வருஷமாக பார்த்துட்டு இருக்காங்க.
ம். இப்போ எப்படி இருக்கிறீங்க? இப்போ உங்களுடைய இப்போ முப்பது வருஷம் தாண்டி
இப்போ நான் எந்த ட்ரீட்மெண்ட் எதுவுமே நான் எடுக்கலை. சாதாரணமாக சாதாரண ஒரு மனிதன் எப்படி இருப்பானோ அப்படி அந்த மாதிரி தான் இருக்கிறேன். ஆனால் என்ன படுத்த படுக்கையாக கிடக்கிறேன், அவ்வளோதான்.
எல்லாம் இப்போ எப்படி இருக்குது இந்த முப்பது வருஷத்துக்கு பிறகு?
மனநிலை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
ம்.
அந்த சந்தோஷமான மனநிலையில தான் இருக்கேன். கர்த்தருக்குள் நல்லா இருக்கேன்.
எப்படி நீங்கள் சந்தோஷமா இருக்கேன்னு சொல்கிறீங்க?
ஆமாம், நான் நான் அநேகருக்கு என்னால் முடிஞ்ச அளவு இயேசு கிறிஸ்து அறிவிக்கிறேன்னு அறிவிக்கிறதுக்காக தான் ஜீவனை ஏசப்பா எனக்கு ஒவ்வொரு நாளும் கூட்டி தந்துட்டுருக்காங்க. அநேகருக்காக ஜெபிச்சிட்ருக்கேன். எண்ணூறு கோடி மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஏழு கண்ட ம கண்டங்களுக்காக ஜெபிக்கிறேன். அங்குள்ள மக்களுக்காக ஜெபிச்சிட்ருக்கேன். அப்போ நான் சந்தோஷமாக தானே இருக்க முடியும். நான் என் கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருந்தால் தான் நான் மற்றவங்களுக்காக ஜெபிக்க முடியும். என்ன மற்றவங்க வேதனையை நான் என் மனசுக்குள்ளே ஏற்றுக்கொண்டு நான் ஜெபிக்கிறேன். அதனால் நான் கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்கிறேன்.
எப்படி இப்போ நிறைய பேர் கிறிஸ்தவங்களை விட்டுட்டு ஆண்டவரையே விட்டு பின்வாங்கி போயிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்
ஜெபம் பண்ணுறதுக்கே ஜனங்கள் குறைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் இந்த ப படுக்கையில இருந்துட்டு எப்படி ஆண்டவரை ஜெபம் பண்ணுறேன்னு எப்படி சொல்கிறீங்க?
ஆமாம்,
எந்த அளவுக்கு
நான் அவருடைய அன்பை ருசிச்சு ருசிச்சுட்டு இருக்கறனால என்னால் அதை சொல்ல முடியுது. நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கேன். ஆனால் அநேகர் போகிறாங்க. நம்ம கிறிஸ்தவர்களுக்கே நம்ம சுவிசேஷம் அறிவிக்கக்கூடிய நிலைமையில தான் இப்போ இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி காலம் அப்படி தான் இருக்குது. கிறிஸ்தவர்களுக்கே நம்ம சுவிசேஷம் அறிவிக்கணும்.
சந்தோஷமா இருக்குன்னு சொன்னீங்களே, எப்படி எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கிறீங்க?
மற்றவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறது எனக்கு பெரிய சந்தோஷமாக இருக்குது. அதான் முழு நேரம் என்னுடைய டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் எனக்கு அந்த மைண்ட் தான் ஓடிட்டுருக்கும்.
கடவுள் மேலே உங்களுக்கு கோபம் இல்லையா? ஆண்டவர் மேலே
கோபம் இல்லை, கோவப்பட முடியாதுல்ல. எப்படி கோவப்படுறது?
கொஞ்சம் கூட வருத்தம் இல்லையா?
நான் இப்படி ஆயிட்டேனே,
எனக்கு ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் ரொம்ப வேதனையாக தான் இருந்துச்சு. அந்த வலி நிமித்தம் என்னால் எனக்கு இப்படி ஆயிடுச்சேங்கிற அந்த வலி அந்த தொடக்கத்தில் அப்படி இருக்கும்போது இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் எல்லாம் மாறி போச்சு. எனக்கு எந்த கோபங்க ஒன்றுமே கிடையாது.
இப்போ சந்தோஷமா இருக்கிறீங்க.
ஆ, கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருக்கேன். இந்த உலக பிரகாரமான எந்த சந்தோஷமும் இல்லை, ஆனால் கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
எப்படி மற்றவங்களுக்கு அறிவிக்கிறேன்னு சொன்னீங்களே, எந்த விதத்துல நீங்க கடவுளை மற்றவங்களுக்கு அறிவிக்கிறீங்க?
கர்த்தர் இயேசு கிறிஸ்து நமக்காக என்ன பண்ணாங்க, அவங்க தங்க சரீரத்தில் அனைத்து ரத்தத்தையும் நமக்காக சிந்தினாங்கங்கிற அந்த பெரிய விஷயத்த நாங்கள் அவங்க நமக்காக பட்ட பாடுகளை ஒவ்வொன்றா அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவு சொல்லுவேன். அவங்க கேட்பாங்க. சிலர் ஒரு சை ஒரு காதில் கேட்டு இன்னொரு காதில் விட்டுட்டு போகிறவங்க இருக்காங்க. மற்றபடி அவங்களுக்கு நான் பைபிள் வாசிக்க சொல்லுவேன், நீதிமொழிகள் சங்கீதங்கள் எல்லாம் வாசிக்க சொல்லுவேன், வாசிச்சுட்டு இருக்காங்க. பொதுவாக கிறிஸ்தவர்களுக்கே நான் அப்படி தான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். மற்றவங்களுக்கும் என்னால் முடிஞ்ச அளவு சொல்லிகிட்ருக்கேன். ஃபோன் மூலமாக சொல்லியிருக்கேன், என்னை பார்க்க வாரவங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்லிகிட்ருக்கிறேன்.
மற்றபடி ஃபோனில் தான் நீங்கள் ப்ரேயர் எல்லாருக்கும் கூடி ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறீங்க இல்லை?
ஆமாம்,
இதை பார்க்குறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இதை பார்க்குறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
எது எந்த நிலையில் நம்ம இருந்தாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை கைவிட மாட்டாருங்கிற அந்த நம்பிக்கை, அவர் மேலே உள்ள நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதே மாதிரி எல்லாரும் கிறிஸ்துவுக்குள் நம்பிக்கையாக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம்.
அப்போ இதே போல் வேறு யாராவது உங்களை மாதிரி படுக்கையில் இருந்துட்டு இதை கவனிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்க இதை எப்படி உணர்வாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆ,
அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அவங்களும் எந்த நிலைமையில் நம்ம என்ன ஒரு அதாவது எந்த நிலைமையில் நம்ம இருந்தாலும் நம்ம இயேசுவை நினச்சிட்டே இருந்தோம்னா இந்த உலக பிரகாரமான எந்த இதுவும் நம்மளை ஒன்றும் செய்யாது அப்படிங்கிறது தான் அவங்க அவங்க உணரணும். உண நான் உணர்ந்த மாதிரி அவங்களும் உணர்வாங்க. இயேசு அவங்க ஏற்றுக்கொண்டால் கண்டிப்பாக அவங்களும் உணர்வாங்க.
பார்க்குறவங்களுக்கு ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணுறீங்களா? ஆ, இதை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நான் கொடுக்குற இந்த சாட்சியை அநேகர் பார்த்துட்ருப்பாங்க. அவங்களுக்கும் என்னை மாதிரி எந்த இந்த எந்த நிலையிலையும் எந்தெந்த பேர் எந்த நிலையில் இருக்காங்களோ அவங்களுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே ஒரு நல்ல நம்பிக்கையை நீங்கள் கொடுக்கணும். அவங்க இன்னும் இன்னும் உங்களை அதிகமாக அவங்க பற்றி கொள்ளணும். அது மட்டும் இல்லை, படுக்கையிலிருந்தும் அநேகருக்கு அவங்க இயேசு கிறிஸ்துவை சொல்லணும், ஒரு சாட்சியாகவும் அவங்கள வாழணும்னு சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமேன்.
வந்துச்சுன்னா நீங்கள் என்ன செய்வீங்க? எப்படி அட்டன் பண்ணுவீங்க? உங்களுக்கு ஒரு ஒரு சரீரத்தில் ஒரு ஊரில் ஏதாவது வந்தால் நீங்கள் எப்படி என்ன பண்ணுவீங்க? அதை ஒன்று லேசாக பண்ணி காட்டுவீங்களா? ஒரு நிமிஷம் கேட்டு முதல்ல சொல்லிட்டு அப்புறம் அதை பண்ணி காட்டு.
இதுதான் என்னுடைய சின்ன கை, சரியா?
இருங்க, நின்னுக்கோங்க
இது என் சின்ன கை.
நின்னுக்கோங்க.
ஆ
இது கை, என்னுடைய கை. இந்த கம்பு தான் என்னுடைய கை.
ம்
சரியா?
இதை வச்சு எப்படி?
இல்லை, அடுத்த இது என் கால். இந்த இருக்குது நீள கம்பு இருக்குல்ல, இது என் கால்.
சரி சரி.
இந்த இந்த ஃபோன் வந்துச்சு எனக்கு. யாராவது ஃபோன் பண்ணாங்கன்னா, நான் ஃபோன் இருக்குது, இதை இப்படி வச்சுட்டு இதை இந்த கம்பை வச்சு இப்படி தள்ளி கொண்டு வருவேன். இப்படி இப்படி கொண்டு வந்து இங்கே இந்த இந்த தோள் கொண்டு வந்து அப்படி இதில் பேசிகிட்டு இருப்பேன் தான். இதுதான்
எப்படி அட்டன் பண்ணுவீங்க?
ஏற்கனவே நான் ஆன் பண்ணிடுவோம்ல, க்ரீன் க்ரீன் பட்டன் அமுக்கி ஸ்பீக்கர் ஆன் பண்ணிவிட்டு அப்படியே கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து அப்படி பேசிகிட்டு இருப்பேன்.
ஓ, கையில்
கட் ஆயிடுச்சுன்னா இப்படி இப்படி எடுத்துக்கணும்.
ஆ எடுங்க, அதை எடுங்க கீழே.
ஆ இப்படி எடுத்துக்கணும். இப்படி ஆகி நான் அதை கட் பண்ணிடுவேன். ரெட் பட்டனை அப்படி அமுக்கிடுவேன்.
ஓ
வந்துச்சுன்னா இந்த க்ரீன் பட்டனை அமுக்கிட்டு இந்த நடு பட்டனை அமுக்கினா ஸ்பீக்கர் ஆன் ஆயிரும். அப்படி
சரி சரி. ஏதாவது உங்களுக்கு கொசு எதுவும் கடிச்சேன்னா என்ன பண்ணுவீங்க?
கொசு கடிச்சுன்னா அந்த கம்பு இருக்குல்ல, அந்த சின்ன இதான் கை, கம்புன்னு சொல்லக்கூடாது, தான் என் கை, ஆர்டிஃபிஷியல் கை.
சரி.
இந்த கையை வச்சு அப்படியே வச்சுக்கிறது, அப்படியே மூக்கில் கடிச்சு அப்படி தடவிடுறது. அப்படி
ம் காலில் ஏதாவது உங்களுக்கு
காலில் ஏதாவது கடிச்சுன்னா நான் அந்த பெண் தான் என்னுடைய கால், இந்த காலை வச்சு இந்த காலை வச்சு இப்படி பண்ணிவிடுவேன். காலை கடிக்க அந்த இந்த சாரத்தை அப்படி இறக்கி போட்டுடணுமா, எல்லாம் இப்படி பண்ணிவிடுவேன், இப்படி இப்படி பண்ணிவிடுவேன்.
இந்த நிலைமையில சந்தோஷமா இருக்கிறீங்க?
ஆ, கர்த்தருக்குள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்குள் சந்தோஷமாக இருக்கேன்.
ஆ உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் டி மெர்சி. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என்னுடைய பெயர் டி மெர்சி. நாங்கள் களியங்காட்டு சிஎஸ்ஐ சபையை சேர்ந்தவங்க. எனக்கு ரெண்டு மகன் உண்டு. அதில் ஒரு மகன் இவன் மூத்த மகன். இவனுக்கு பேர் டேவிட் பிர்லா சிங். இவன் காலேஜ் படிச்சுட்டு இருந்தால திடீர்னு ஆக்சிடெண்ட்டில் அவனுக்கு நடக்க முடியாமல் ஆயிட்டு. நாங்கள் பென்சாம் ஆஸ்பத்திரியில் வச்சு அவனை பார்த்தோம். ஒரு வருஷம் பென்சா ஆஸ்பத்திரியிலே இருந்தோம். அவனை வச்சு பார்த்தோம். ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்தோம், சரியாகலை. பட்டசாலியம் மலையில் உள்ள வைத்தியரை வச்சு பார்த்தோம், அதுலேயும் சரியாகலை. ஜெயஸ்ரீ ஆஸ்பத்திரியில் வச்சு பார்த்தோம், சரியாகலை. இப்போ அவனுக்கு முப்பது வருஷமாக அவன் படுத்த படுக்கையாக தான் இருக்கான். அவனுக்கு எல்லா உதவிகளையும் நான் தான் செய்துட்டு இருக்கேன். ஆனால் நாங்கள் எப்பவும் ஜெபம் பண்ணுவோம், பைபிள் வாசிப்போம், ஜெபம் பண்ணுவோம். மற்றவர்களுக்காண்டியும் நாங்கள் ஜெபிப்போம். அப்போ அவனுக்கு எந்த முன்னேற்றமும் இல்லை. அப்புறம் இப்போ வந்து ரேஷன் கார்டுக்கு கூட அவனுக்கு இந்த ஸ்மார்ட் கார்டு எடுக்க முடியாது. அப்போ ரேஷன் கார்டில் உள்ள பேரை கூட அவனுக்கு நீக்கிட்டாங்க. அவனுக்கு ரேஷன் அரிசியோ சீனியோ ஒன்று ஒரு பொருளுமே அவனுக்கு கிடைக்காது. ஆனாலும் நாங்கள் கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருக்கோம். க இவனுக்கு எல்லா உதவியும் நான் தான் செய்யணும். அவனை துடைக்கிறது என்ன.
சின்ன குழந்தை கழிச்சு மாதிரி தான் இருக்கும் எத்தனை வயசில் இருக்கும்.
ஆமாம், இவ்வளோ வருஷமாக நான் செய்துட்டு இருக்கேன். அதனால் நான் அதை பற்றி ஒன்றும் கவலைப்படலை. கர்த்தர் தந்தார். யோபுக்கு எவ்வளவோ பிள்ளைகளையும் செல்வங்களையும் கொடுத்த பிறகும் அவர் வந்து ஒரு கவலை இல்லாமல் அவர் கடவுளையே நம்பி இருந்தார். அதே போல் நாங்களும் ஏசப்பாவையே நாங்கள் நம்பி இருக்கிறோம். கர்த்தர் தந்தார், கர்த்தர் தான், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரன்னு யோபு சொன்ன போல் கர்த்தர் இந்த டேவிட் பிர்லாவை தந்திருக்காரு. அவனும் அதிகமாட்டு அதிக மக்களுக்காக வேண்டி போராடி ஜபிப்பான். ராத்திரியும் குழுவாக சேர்ந்து ஜபிப்பான். அந்த ஃபோன் மூலம் ஜபிச்சுட்டு இருக்கான். மற்ற வார் வருங்கவங்கள்கிட்டையும் ஏசப்பா பற்றி தான் அவன் எப்பவும் சொல்லிக்கிட்டே இருப்பான். ஃபோன்லையும் ஏசப்பாவை பற்றி நீங்கள் எல்லாரும் பைபிள் வாசிங்க, ஜெபம் பண்ணுங்க அப்படி தான் அவன் சொல்லி. அந்த நிலைமையில இருந்த பிறகும் அவன் ஏசப்பாவை கூட ஜெபம் பண்ணி அவன் சந்தோஷமாக இருக்கான். நாங்களும் சந்தோஷமாக இருக்கோம். அவன் இப்படி படுத்திருக்கானேன்னு சொல்லி நாங்கள் கவலைப்படலை. க கடவுள் நமக்கு தந்த இது, அதனால நாங்கள் அதை பற்றி கவலைப்படலை. கடவுள் எப்படியாவது ஒரு நாள் அவனுக்கு விடுதலை கொடுப்பாரு என்ன நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கோம்.
அவங்க என்ன ஆகாரம்லாம் சாப்பிடுவாங்க, எப்படி
அவங்க நம்ம சாப்பிடக்கூடிய ஆகாரங்களும் அவங்க அவன் சாப்பிடுவான்.
சாதாரணமாக எல்லாம்
அப்போ நான் எது எது வேணாலும் அவன் சாப்பிடுவான். ஆனால் நான் தான் அவனுக்கு அள்ளி கொடுக்கணும். அவன் இப்போ ஏதாவது ஒரு முறுக்கு ஏதாவது ஒன்று அவன் திங்கணும்னா அந்த முறுக்கு சவைச்சு திங்கிறது வர அதுலேயே நான் நின்று அவனுக்கு கொடுக்கணும். அப்போ எது ஒரு பண்டம் தின்னாலும் அவனுக்கு நம்ம அதிலே நின்று பொறுப்பாக நின்று கொடுக்கணும். நம்ம கொடுத்துட்டு அப்படி போகணும் அப்படின்னு கிடையாது, எல்லாம் அவனுக்கு செய்யணும்.
ஏதாவது நீங்கள் அவங்க சுத்தம் பண்ணணும்னு எடுக்கணும்னா நீங்கள் தான் பண்ணணும்.
ஆமாம், அவனை துடைக்கணும், தொடை அவனை துடைக்கணும்.
எல்லாம் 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 எல்லாம்
எப்பவும் அவன் தண்ணி காட்டிக்கிட்டே இருப்பான். தண்ணி சும்மா எப்பவும் கொடுத்துட்டே இருக்கணும்.
மற்ற சூடு பயங்கரமாக
அப்புறம் மெத்த சூடாட்டு இருக்கும். அப்போ அவனை நான் என்ன செய்யணும், கமத்தி போடணும். அப்புறம் ஒரு ஈர துணியை எடுத்து து நனைச்சி அவனுக்கு முதுகில் முதுகில் தலையில் அப்படி போட்டு வச்சுருப்போம். வயிற்று ஏன்னா சூடு அவனுக்கு எஃபெக்ட் பண்ணி புண்ணு வந்துடாமல் இருக்க வேண்டி. ஆனால் கர்த்தர் வந்து ஒரு பெரிய அற்புதம் செய்திருக்காரு. என்னென்னா, அவன் இப்படி படுத்த படுக்கையாக முப்பது வருஷம் படுத்து இந்த அசையாமல் அப்படி படுத்திருக்கான். அப்போ நான் கமத்தி நிமித்தி போடுறதுனால அவனுக்கு ஒரு புண்ணு வராமல் கடவுள் அந்த ஒரு கிஃப்ட்டும் தந்திருக்காரு. புண்ணு அவனுக்கு வராமல் பாதுகாத்திருக்காரு. அது கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் செலுத்தணும்.
அவங்களுக்கு எது நீங்கள் அவங்கள மாற்றி போடுறதுனால நீங்கள் தான் போடுவீங்க.
ஆமாம், அவனை கமத்தி நிமித்தி போடுறது, துடைக்கிறது, பல் தேய்க்கிறது, சாப்பாடு அள்ளி கொடுக்கறது.
எல்லாம் கமுத்தி போடும்.
அவங்க எல்லாம் சாப்பிட்றதெல்லாம் படுத்திருந்தா சாப்பிடுவாங்களா?
படுத்து இருக்கும்போதே தான் சாப்பிட்றது. நம்ம அள்ளி கொடுக்கணும், சாப்பிடுவான். கழு சிந்திராமல் இருப்பதுக்காக வேண்டி அவன் கழுத்தை சுற்றி ஒரு துணியை போட்டிருப்போம். அந்த துணியை போட்டுட்டு அந்த அதில் அள்ளி கொடுக்கும்போது அவன் தண்ணி துணியில் சிந்தும்ல, அப்போ அதை எடுத்து கொண்டு போட்டுட்டு அவனை தொடச்சி சுத்தமாக, அவன் எப்பவும் சுத்தமாக இருப்பான்.
கேமரா
சுத்தமாக இருக்கணும், அப்போந்தான் நல்லதுன்னு சொல்லி அவனை சுத்தமாக வச்சுருப்போம். எனக்கு சின்ன பையன் ஒருத்தன் உண்டு. அவன் வந்து ஜெகதீஷ் அவனுக்கு பேர்.
ஜெகதீஷ்
அவன் ஆட்டோ ஓட்டுவான். அவனுக்கு ரெண்டு பிள்ளைகள் உண்டு, ஸ்வீட்டி, அபிசானி. அந்த ரெண்டு பிள்ளைகளும் நான் இல்லாத நேரம், நான் சில வேளை நான் அவனை கவனிக்க முடியாத ஒரு சூழ்நிலை எனக்கு இருந்துன்னா அவைய ரெண்டரும் அவனுக்கு சாப்பாடெல்லாம் எடுத்து எடுத்து கொடுத்து அவனை என் மகனை பெரியப்பாவை அழகாக பார்த்துக்கிடுவாங்க.
குழந்த மாதிரி தாயா இருந்து
இப்போ நான் திடீர்னு எங்கேயும் போனால் கொஞ்சம் கவனிச்சிடுங்கம்மான்னு சொன்னால் அவங்க பார்த்துடுவாங்க. அந்த பிள்ளைகளும் சில சமயம் நான் இல்லைன்னா அவனை கமுத்தி போடுங்கம்மான்னு சொன்னால் அதுவாக கமுத்தி போட்டு முதுகெல்லாம் தொடச்சி அதுகளும் சுத்தமாக வச்சுருக்கோம்.
சின்ன பையன்
ஒரு தாயாக இருந்து ஒரு ஒரு குழந்தைய எப்படி தாய் பார்ப்பாங்க மாதிரி அந்த ரெண்டு பேரும் எனக்கு தாய் தான். என் பிள்ளைகளே ரெண்டு பேரும் எனக்கு தாய் தான். அப்படி தாய் மாதிரி பார்த்துருக்காங்க.
சின்ன தம்பி பையன் என்ன செய்கிறாங்க?
சின்ன தம் சின்ன மகன் திடீர்னு இருந்தாலும் ஜாண்டிஸ் நோய் வந்து அவன் டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி கர்த்தருக்குள் நித்திரை அடைந்து விட்டான்.
கர்த்தருக்கு
இப்போ அந்த பிள்ளைகளையும் குடும்பத்தையும் நாங்கள் தான் கவனிச்சிட்டு இருக்கோம்.
அவங்க என்ன செய்கிறாங்க?
அவங்க வந்து
காவல்துறையில் உதவி ஆய்வாளராக இருக்காங்க.
காவல்துறையில் உதவி ஆய்வாளராக இருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. இப்போவும் அவங்க வந்து ஒரு பேங்கில் கன்மேனாட்டு வேலைக்கு போகிறாங்க.
ஒரு பேங்க்.
அப்படி போனால் தான் பிள்ளைகளையும் நம்ம கொஞ்சம் கவனிச்சிடலாம் அப்படின்னு. ஆமாம்.
இந்த பாதையை கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன். நடத்தி நீர் என்னை அமர்ந்த தண்ணீர் அண்டையில், தூக்கி நீர் என்னை உந்தன் பிள்ளையாக்கி நீர், திருப்பி தர ஒன்றுமில்லையே. திரும்பி பார்க்கிறேன் வந்த பாதையை, கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன்.